Hi guys, welcome to Selva three sixty. So இன்னைக்கு வந்து டெல்லிக்கும் சன்ரைசர்ஸ்க்கும் மேட்ச் இருக்கு. ஸோ பயங்கரமான மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து நாலு தடவை இரநூறு ரன்னு கிட்ட வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாலு தடவை இரநூறு ரன்னை தொட்டிருக்காங்க. இது என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். முன்னாடிலாம் ஐபிஎல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு ரன்னா ஒரு நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு, இரநூறு தொடுறதுக்கே ரொம்ப கஷ்டமான விஷயம், போராடி அடிப்பாங்க. ஆனால் இந்த எஸ்ஆர்ஹெச் டீம் என்னன்னு தெரில, இந்த ஐபிஎல்ல நாலு தடவை இரநூறு அழகாக கிராஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து டெல்லிக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டஃப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறது. எஸ்ஆர்ஹெச் டீம் வந்து சின்ன கடப்பாறை டீம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு டீமாக வந்து எஸ்ஆர்ஹெச் டீம் திடீர்னு உருவெடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் நம்ம தலைவர் ரஜினி தான் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தலைவர் சும்மா இல்லாமல் அந்த டீமை வந்து காவியா மாறனை பார்த்து ஆடியோ லான்ச்சுக்கு வந்த மனுஷன் சும்மா இல்லாமல் அந்த டீமை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணுங்க, எஸ்ஆர்ஹெச் டீமுக்கு ஒரு நல்ல பிளேயராக எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி காவியா மாறனை உசுப்பேத்தி விட்டு ரணகலம் ஆக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு வந்து டாஸ் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். நம்மளா சொன்னோம் அப்படின்னா அது வேலைக்கே ஆக மாட்டுது. ஸோ அதனால கையில் வந்து ரெண்டு சீட்டு வச்சிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு சீட்டையும் குலுக்கி போட்டு நம்மளே எடுத்து பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு வந்து யார் வந்து டாஸ் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஜூ மந்திரகாளி போடலாமா இல்லை ஜீம்பூமா போடலாமான்னு தெரில. சரி ஓகே, நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே போட்டு ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டு சீட் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சீட்டில் வந்து யார் வந்து இன்னைக்கு டாஸ் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடவுள்கிட்ட விருப்பத்தை விட்டுறலாம் அப்படிங்கிறதையும் தாண்டி இயற்கை கிட்ட விட்டுறலாம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சீட்டை எடுத்தாச்சு. ஸோ இந்த சீட்டில் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிசி தான் வந்து டாஸ் வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ இது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஸோ இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. லக்கெல்லாம் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் மோதிர மேட்ச்ல அதிகமாக ஜெயிச்சது டிசி தான். ஸோ பன்னெண்டு தடவை டிசி ஜெயிச்சிருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து பதினோரு தடவை ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலும் ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு டீமுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பக்கம் டேவிட் வார்னர் ஒரு இன்ஜுரியில ரெண்டு மேட்ச் விளையாடல. ஸோ இந்த மேட்ச் கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க டீம்ல வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்தால் தான் டிசி வந்து அதிகமாக ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. டேவிட் வார்னர் கம்பேக் கொடுத்தா அந்த டீமுக்கு ஒரு நல்லா இருக்கும். டேவிட் வார்னரும் பிருத்வி ஷாவும் பேட் கமின்ஸுக்கு அகேன்ஸ்டா ஒரு பயங்கரமான ஒரு கேவலமான ஃபார்ம்ல தான் இருந்திருக்காங்க. பிருத்வி ஷாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு தடவை பேட் கமின்ஸ் கிட்ட அவுட் ஆயிருக்காரு. டேவிட் வார்னரை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அஞ்சு ரன் தான், ஓவருக்கு அஞ்சு ரன் தான் அடிச்சிருக்காப்புல. ஸோ அந்த அளவுக்கு மோசமான ஃபார்ம்ல தான் டேவிட் வார்னர் பேட் கமின்ஸ்கிட்ட இருந்திருக்காரு. ஆனா ரிஷப் பண்ட் அப்படி இல்லை, புவனேஷ்குமார்னு பேரை கேட்டாலே அடிப்பாரு போல. ஸோ இரநூத்தி பத்தொம்போது ஸ்ட்ரைக் ரேட்ல புவனேஷ்குமார் கிட்ட ஆடி இருக்காரு. ஸோ இன்னைக்கு புவனேஷ்குமார் ஒரு வேளை நல்லா பவுலிங் போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க எப்படி பேட் கமின்ஸ், உனட்கட், நட்ராஜன் இவங்கெல்லாம் வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் தரமான பவுலர்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து கலீல் அகமத் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இஷாந்த் சர்மா, நான் வந்து எப்போ வேணாலும் விளையாடுவேன்ப்பா, எனக்கு எப்பவுமே பெருசு கிடையாது, நான் வயசானாலும் பரவாயில்ல, டெஸ்ட் மேட்ச்ல இருந்து ஐபிஎல் வந்துட்டா நான் பயங்கரமா கம்பேக் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஐபிஎல்ல இஷாந்த் சர்மா நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கூட இவரை வந்து டீம்ல எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு தரமான சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காப்ல. ஸ்பின்னை பொறுத்த வரைக்கும் குல்தீப் யாதவையும் அக்சர் பட்டேலையும் வச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஆல்ரெடி எஸ்ஆர்ஹெச் ஸ்பின்னு கிட்ட தான் பயங்கரமா ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடக்கூடியவங்க. ஸோ இந்த ரெண்டு பேர்கிட்டையும் அது வேலைக்கு ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்கணும். ஸோ எஸ்ஆர்ஹெச் பக்கமும் அதே மாதிரி ஸ்பின்னு பயங்கரமான ஸ்பின்னர் வச்சிருக்காங்க. ஸோ மார்க்கண்டே அவர் இருக்காரு. எஸ்ஆர்ஹெச் டீமை பொறுத்த வரைக்கும் ஹெட்டா இருக்கட்டும், அபிஷேக் சர்மாவா இருக்கட்டும், மார்க்ரமா இருக்கட்டும், கிளாசனா இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாம் வந்து பயங்கர ஃபார்ம்ல இருந்து ஒரு நாலு தடவைக்கு மேலே இரநூறுக்கு மேலே அடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சும் ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து இன்னைக்கு டேஸை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ஐபிஎல்ல இப்போ இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்ததுக்கு அப்புறம் ஸோ இப்போ எப்போவுமே டாஸ் யார் வின் பண்ணுறாங்களோ, செகண்ட் பேட்டிங் யார் பிடிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து எப்படியாவது ஜெயிச்சிடுறாங்க. டாஸை வின் பண்ணி டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து எஸ்ஆர்ஹெச் பேட்டிங் பண்ண விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நூற்றி தொண்ணூறுல இருந்து ஒரு இரநூத்தி இருபது வரைக்கும் ஸ்கோர் வரலாம். ஸோ அதை டெல்லி கேபிட்டல்ஸ் கண்டிப்பாக அடிச்சிருவாங்க. இன்னைக்கு வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் தான் ஜெயிச்சிச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.